Welcome to Jessie's Kitchen. Hi friends, நம்ம இன்னைக்கு பர்ஃபெக்டான மெதுவடை எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோங்க. இந்த மெதுவடை நல்லா பஞ்சு போல் மெது மெதுன்னும் கிறிஸ்பியாகவும் வர்றதுக்கு முக்கியமாக மாவு அரைக்கிற பக்குவம் தாங்க. இப்போ வாங்க சில டிப்ஸுகளோட எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கப்பு உளுத்தம் பருப்பை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அது கூட தண்ணி சேர்த்து நல்லா ரெண்டு மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கலாங்க. இதில் முக்கியமாக ஒரு மணி நேரம் வெளியில் ஊற வைக்கணும். ஒரு மணி நேரத்துக்கு ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஃப்ரீசர் இல்லை, ஃப்ரிட்ஜில் வச்சு ஊற வச்சுக்கணும். இன்றைக்கி நம்ம கிரைண்டரில் தான் அரைக்க போகிறோம். அதனால் கிரைண்டரை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த உளுந்தில் உள்ள தண்ணிகள் எல்லாத்தையுமே நல்லா வடித்த பிறகு இப்போ நம்ம ஆன் பண்ணி விட்டுட்டு அதை ஓட விட்ட பிறகு தான் நம்ம இந்த உளுந்தை அரைக்க போடணுங்க. இப்போ எடுத்து வைத்த எல்லா உளுந்தையும் சேர்த்துக்கலாம். இதில் முக்கியமாக தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்கக்கூடாதுங்க. உளுந்து மட்டும்தான் அரைப்படணும். நான் எப்போ தண்ணி சேர்க்கணும்னு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இந்த மாவு எடுத்து இது போல் பார்க்கணும். பாருங்கள், நல்லா இது போல் ப்ரெஸ் பண்ணும்போது பஞ்சு போல் இருக்கணுங்க. நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கலை, ஆனாலும் நமக்கு முக்கால் பகுதி நல்லா அரைப்பட்டிருக்குது. இந்த பக்குவத்தில் கைகளில் இது போல் தண்ணியை ஊற்றி தெளித்து விட்ட மாதிரி தான் சேர்க்கணுங்க. சப்போஸ் உங்களுக்கு அளவு தெரியலன்னா ஸ்பூன் கணக்கில் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் தண்ணி சேர்க்கறது அளவாக இருக்குங்க. ஏன்னா மாவு அரைக்கும் போது தண்ணியை நிறைய சேர்த்துட்டோன்னா உளுந்து அமுங்கிடுங்க. நமக்கு வடை போடும் போது வடை நல்லா உப்பி வராது. அதனால தான் டோட்டலாக இந்த மாவு அரைக்கிறதுக்கு நமக்கு கால் கப்புக்கும் குறைவாக தான் தண்ணி தேவைப்படுங்க. தண்ணி தேவைப்படும் போது ஸ்பூன் கணக்கில் ஃப்ரிட்ஜு தண்ணியாக சேர்த்துக்கோங்க. ரொம்பவே நல்லா நமக்கு அரைப்பட்டு உப்பி வருங்க. இப்போ இந்த மாவை இது போல் எடுக்கும்போது பாருங்க, நல்லா பால் போல் இருக்குல்ல, இது போல் தான் மாவு இருக்கணுங்க. இது போல் போடும்போது தொப்புன்னு வீழணும். இதுதான் கரெக்டான பக்குவங்க. சப்போஸ் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா இந்த மாவுகளை இது போல் நம்ம கைகளால் எடுத்துட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு அந்த பாத்திரத்தில் இந்த மாவை சேர்க்கணுங்க. பாருங்க எப்படி நமக்கு மிதக்குதுன்னு, நல்லா பால் போல் மிதக்குதுல. இதுதான் கரெக்டான பக்குவங்க. இது போல் நம்ம மாவு நல்லா பர்ஃபெக்டாக அரைச்சாதான் இந்த வடை நல்லா மெது மெதுன்னு உப்பி வருங்க. இப்போ கிரைண்டர்லேருந்து மாவு எல்லாத்தையுமே வழித்து எடுத்துக்கலாம். இப்போ இது கூட ரெண்டு பச்சை மிளகாயை நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இது கூடவே நல்ல பொடிசாக கட் பண்ணின இஞ்சி துண்டுகளை சேர்த்துக்கலாம். இஞ்சி துண்டுகள் சேர்க்கும்போது செரிமான பிரச்சனை இல்லாமல் இருக்குங்க. இப்போ ஒரு கேரட்டை நல்லா பொடிசாக கட் பண்ணி இது போல் சேர்த்துக்கலாம். துருவ வேணால் பொடிசாக இது போல் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க.
இது கூடவே அரை கப்பு அளவுக்கு கட் பண்ணின கொத்தமல்லி இலைகள், அது கூடவே கருவேப்பிலை இலைகளையும் நல்லா இது போல் கத்திரிக்கோலால் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். முக்கியமாக அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த பெருங்காயத்தூள் சேர்க்கும்போது நல்ல மணமாக இருக்குங்க, செரிமான பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்க்கும் போது கவனமாக சேர்த்துக்கோங்க, தேவைப்பட்டால் கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம இதை நல்லா நம்ம இது போல் விரல்களால் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ இது கூட மிஸ் பண்ணாமல் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இந்த அரிசி மாவு சேர்க்கும்போது நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. இப்போ நம்ம இந்த நாலு விரல்களால் மட்டும் இது போல் நல்லா குடப்பி விட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. அதே போல் ஒரே பொசிஷனில் தான் நம்ம மிக்ஸ் பண்ணணும். ஒரு மூணு டு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா நம்ம கலந்து கொடுத்துக்கணுங்க. இந்த மாவோட பக்குவத்தை காமிக்கிறேன். கைகளில் தண்ணியை நனைச்சிட்டு இது போல் மாவு எடுத்து இது போல் நம்ம பால் போல் உருட்டும்போது கைகளை ஒட்டாமல் இருக்கணும். அதே போல் இந்த பாலை எடுத்து இது மாதிரி நம்ம போடும்போது தொப்புன்னு விழணுங்க. இதுதான் கரெக்டான பக்குவம் நமக்கு. ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோ வாட்ச் பண்ணிகிட்ருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. இப்போ இதை மூடி போட்டு நம்ம எண்ணெய் சூடாகிற வரைக்கும் வெயிட் பண்ணால் போதுங்க. நம்ம கடாயில் எண்ணெயை சூடு பண்ணிக்கலாம். வடை போடும்போது கொஞ்சம் எண்ணெயை நிறைய சேர்த்துக்கணும். அப்போ தான் போட்டு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. இப்போ கையில் இந்த தண்ணியை நல்லா நனைச்சிட்டு இப்போ நம்ம இந்த வடை மாவை நல்லா ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு இது போல் மாவு எடுத்து நல்லா நம்ம இது போல் உருட்டிக்கணும். உருட்டிட்டு கட்டை விரலால் நடுவில் இது போல் ஒரு ப்ரெஸ்ஸிங் கொடுக்கணுங்க. லைட்டாக ப்ரெஸ்ஸிங் கொடுத்தா போதும். இப்போ சூடான எண்ணெயில் இதை அப்படியே சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாவை இது போல் உருட்டி நடுவில் ஒரு ப்ரெஸ்ஸிங் தான் கொடுக்கணும், அமுக்கி விடக்கூடாதுங்க. அப்படியே பால் போல் உருட்டிட்டு நடுவில் இது போல் ஒரு ப்ரெஸ்ஸிங், அவ்வளோதாங்க. இது போல் நம்ம சேர்க்கும்போது தான் இந்த வடை நல்லா பஃப்னு வருங்க. போட்டு அமுக்கி விட்டுட்டிங்கன்னா தட்டையாக போயிடும். இப்போ இது போல் நம்ம கரண்டிகளால் லைட்டாக நம்ம மூவ் பண்ணி விட்டுக்கலாம். ஒன்றோடு ஒன்று ஒட்டாது. சப்போஸ் ஒட்டுனா கூட அதுவே நமக்கு நல்லா அந்த சூடு ஏற ஏற அழகாக பிரிஞ்சு வந்துடுங்க. இப்போ இது போல் நம்ம ஒன்று ஒன்றா முன்னும் பின்னும் பெரட்டி விட்டு நல்லா பொரிச்சிக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வடையில் நான் வெங்காயம் சேர்க்கலை. இது போல் நம்ம வெங்காயம் சேர்க்காம இந்த வடை செய்யும்போது ஈவினிங் வரைக்கும் இந்த வடை கெட்டு போகாமல் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இது போல் நல்லா முன்னும் பின்னும் பெரட்டி விட்டு இது போல் நல்லா கோல்டன் கலர் வந்த பிறகு இதை அப்படியே எண்ணெயிலேருந்து நல்லா வடித்து எடுத்துக்கலாம்.
பாருங்க, பார்க்குறதுக்கே நல்ல கலர்ஃபுல்லாக இருக்குல்ல. இது போல் கேரட், கருவேப்பிலை இலைகள்லாம் சேர்க்கும்போது நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும், பார்க்குறதுக்கும் கலர்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ இதை அப்படியே ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு இன்னொரு மெத்தட் சொல்லித்தரேன். பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மெத்தட் ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. ஜல்லிக்கரண்டியில் கவரால் இது போல் ரப்பர் வச்சு க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இந்த கரண்டி மேலே தண்ணி அப்படி இல்லைன்னா ஆயில் அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். கைகளில் தண்ணியை நனைச்சிட்டு அதே போல் கொஞ்சமாக மாவு எடுத்து இது போல் உருட்டிட்டு நடுவில் ஒரே ஒரு ப்ரெஸ்ஸிங் கொடுங்க. தண்ணியில் கையை நனைச்சிட்டு ப்ரெஸ்ஸிங் கொடுங்க. அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக அந்த ஹோல் போட வரும். இப்போ இதை அப்படியே எண்ணெயில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், சேர்க்கறதுக்கு ஈஸியாக இருக்குல்ல, பயப்படாமல் சேர்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அதே போல் மாவை உருட்டிட்டு அப்படியே ஒரு ஹோல் போடணும், அமுக்கி விடக்கூடாது. அவ்வளோதாங்க. ஆடி மாதம் வந்தாலே அதிலிருந்து கண்டினியூவாக ஆறு மாதத்துக்கு விசேஷ தினங்கள் தான் வரும். ஆடி பதினெட்டு, வரலட்சுமி நோன்பு, கிருஷ்ண ஜெயந்தி, விநாயகர் சதுர்த்தி இது போல் வந்துட்டே இருக்குங்க. அதனால் அதுக்கெல்லாம் இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவில் கொடுத்துருக்கிற டிப்ஸுகளை கரெக்டாக நீங்களும் ஃபாலோ பண்ணி செய்தீங்கன்னா ரியலி ஃப்ரெண்ட்ஸ், பிகினர்ஸாக இருந்தால் கூட ரொம்ப பர்ஃபெக்டாக இந்த வடையை செய்ய முடியும். இந்த பக்குவத்தில் எண்ணெயிலேருந்து இதை அப்படியே எடுத்து எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நல்லா கலகலன்னு சத்தம் கேட்குதுங்க. பாருங்கள், நல்லா பஃப்னு சூப்பராக பர்ஃபெக்டாக நமக்கு ரெடி ஆயிருக்கு. இந்த வடையை டச் பண்ணும்போது மேலே நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. பாருங்க, உள்ளே நல்லா பஞ்சு போல் சாஃப்டாக இருக்குங்க. இந்த மெதுவடை கூட தேங்காய் சட்னி அப்படி இல்லைன்னா மல்லாட்டை சட்னி வச்சு சாப்பிடும்போது ரியலி செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்ல ஹெல்த்தியாகவும் ஃபில்லிங்காகவும் இருக்குங்க. வீடியோவில் கொடுத்துருக்கிற சின்ன சின்ன டிப்ஸுகளை கரெக்டாக நீங்களும் ஃபாலோ பண்ணி மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுங்கள். இது போல் இன்னும் நிறைய வீடியோக்கள் பார்க்குறதுக்கு என்னுடைய லிங்க்கை ஓப்பன் பண்ணி தேவையான வீடியோ பார்த்து செய்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இதுவரை என்னுடைய வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ணி சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண உங்களுக்கு ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.